ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி காலையில் உங்களுக்காக ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்பீச். எப்போதும் எது நடந்தாலும் நன்மைக்கு அப்படின்னு நம்ம மனசுக்குள்ளே நினச்சிக்கணும். ஏன்னா இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் இல்லை. நமக்கு கவலையானாலும் சரி, சந்தோஷமானாலும் சரி, என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, எதுவுமே நிரந்தரம் கிடையாது. அடுத்த ஒரு நொடி இல்லை சில மணி நேரத்திலே அது வந்து சரியாகிரும் என்பது மறுக்க முடியாத உண்மை. நீங்களே யோசித்து பாருங்கள், ஒரு நேரத்தில் ஒரு பிரச்சனை வந்திருக்கும். அப்போது வந்து அது ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்கும். எப்படியாவது அதிலேருந்து வெளியே வரணும் அப்படின்னு யோசிப்பீங்க. எப்படியோ கஷ்டப்பட்டு அதிலேருந்து நம்ம வெளியே வந்திருப்போம். இப்போ அந்த பிரச்சனையை யோசித்து பாருங்கள், இவ்வளோ இந்த சின்ன பிஸ் பிரச்சனைக்காக நம்ம இவ்வளோ யோசித்தோம், இவ்வளோ கஷ்டப்பட்டோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம லைஃப்பில் எது நடந்தாலும் ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காதுங்க. கவலைப்படுறத முதல்ல விடுங்க. ஆல்ரெடி நடந்து முடிஞ்ச விஷயத்த மறந்துட்டு அடுத்து என்ன நடக்குமோ அதுபடி வாழ்க்கையில் மூவ் ஆன் ஆகிட்டு போய்கிட்டே இருக்கணும். இந்த காலையை உங்கள் அனைவருக்கும் இனிய காலையாக அமையட்டும். இந்த கோலத்தை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். அஞ்சு புள்ளி மூணு வரை சந்து புள்ளின்னு சொல்லுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், கலர் கொடுத்து பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். கோலமே எனக்கு போட தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்க கூட இந்த கோலத்தை ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம். அவ்வளோ எளிமையானது. வெள்ளிக்கிழமை மார்னிங் போட்டிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கணும்னு நான் நம்புகிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் உங்கள் கமெண்டை டைப் பண்ணுங்கள். உங்கள் நேரத்தை செலவிட்டு இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.